இன்றைக்கி நம்ம தைப்பூசத்துக்கு சிருங்ககிரி முருகப்பெருமான் கோயிலை தான் பார்க்க போகிறோம். பெங்களூரில் இருக்குது. இதனுடைய சிருங்ககிரின்னு சொன்னாலே அந்த ஆறு முகம், பிரம்மாண்டமான ஆறு முகம் தான் தெரியும். இது மலைக்கு மேலே இருக்கும். அது மலைக்கு மேலேனா ஒரு ஐம்பது படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப உயரமாலாம் இருக்காது. நம்ம கீழேருந்து பார்க்கும்போதே இந்த ஆறு வந்து முகமும் நமக்கு அவ்வளோ அருமையாக தெரியும். படிக்கட்டு ஏறி போய் தரிசனம் பண்ணும்பொழுது உங்களுக்கு முத லிங்கம் இருக்கும். லிங்கத்தை தாண்டி தான் நம்ம உச்சியில் தான் முருகரை பார்க்க முடியும். என்ட்ரன்ஸில் வந்து ரெண்டு பெரிய மயில் இருக்கும். உடுக்கை சூலாயத்தோடு இருக்கும். பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த கோயில். நம்ம மேலே ஏறி போய் பார்த்தோன்னா முத வந்து நமக்கு காட்சி கொடுக்குறவங்க பஞ்சமுக விநாயகர் தான் முத நமக்கு காட்சி கொடுப்பாரு. பஞ்சமுக விநாயகர் நம்ம அவரை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த பஞ்சமுக விநாயகர் தும்பிக்கையோடு ரொம்ப அருமையாக இருப்பார். அப்படியே பார்த்துட்டு நம்ம மேலே ஏற வேண்டியதாக. இந்த பக்கம் சங்கு வச்சுருப்பாங்க. இந்த நம்ம ஏறுகின்ற அந்த ஃபுல்லாக அந்த கருவறைக்கு மேலே எல்லாமே வந்து புற்று மண்ணால் செய்யப்பட்ட அந்த மாதிரி அவங்க டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. செயற்கையாக பண்ணியிருப்பாங்க, இயற்கை கிடையாது. இந்த கருவறைக்குள்ளே தான் லிங்கம் இருக்கும். நம்ம லிங்கம் பார்த்துட்டு லிங்கத்துக்கு முன்னாடி அகண்ட விளக்கு ஜோதி இருக்கும். நாகரை தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே போய் நம்ம லிங்கத்தை பார்த்துட்டு அப்புறம் மேலே போய் நம்ம முருகப்பெருமாளை பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்க
ஆடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ள நடராயன் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகே அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றார். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்
மேலேயும் ஒரு பிள்ளையார் இருப்பார். அவரை கும்பிட்டுட்டு நான் போக வேண்டியதான். இங்கே எல்லா லாங்குவேஜும் எழுதியிருப்பாங்க. என்ன தெரியுமா? பணத்தால் அடைய முடியாத கடவுளை அன்பால் தான் அடைய முடியும்னுட்டு இங்கே க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு சூலாயுதமும் உடுக்கையும் காட்டுற பாருங்க. புற்று மணலால் செயற்கையாக அவங்க பண்ணியிருப்பாங்க. அது பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும். அங்கங்கே பைரவர் படுத்திருப்பாங்க. பைரவர் பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம். இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக தெரியுது பாருங்கள். வந்து ஆறு முகமும் கொண்ட முகம், முருகனுடைய முகம் வந்து சுற்றி பார்க்கும்போதே நம்ம கீழே ஃபுல்லாக பார்க்கலாம். ஒரு டவுனுக்குள்ளே ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் தான் இருக்கும். ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். அந்த இடத்துக்கு நடுவில் தான் இந்த கோயில் இருக்கும். உள்ள கருவறையில் இப்படி தான் வள்ளி தெய்வானையோடு இருப்பார் முருகப்பெருமான். உள்ளே சுற்றி வரும்போது ஓவியத்திலேயே ஆறுபடை வந்து வரைஞ்சிருப்பாங்க. உள்ளே நிறைய பிள்ளையார் சிலை இருக்கும். இன்றைக்கி தைப்பூசம் சிருங்ககிரி தஸ்.